அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கேபிள் டிவியில் வந்து அடுத்த கட்ட நகர்வுகள் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் தான். இன்டர்நெட் வந்து நம்ம வந்து கேபிள் டிவி ஆப்ரேட்டர் ஆப்ரேட்டர் அனைவரும் அவசியமாகிவிட்டது. ஆகையால் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து இன்டர்நெட் வந்து நம்ம கேபிள் ரூமில் நம்ம அமைச்சாச்சு. இதன் மூலியமாக வந்து பத்து கேபிள் இணைப்பும் கொடுத்தாச்சு. ஏன்னா கட்டாயமாக இன்டர்நெட் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா அனைத்து ஸ்கூல்லேயும் வந்து இன்டர்நெட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் உருவாக்கிட்டாங்க. அதனால் லோக்கலில் வந்து government office, building, government school இந்த மாதிரி இடத்துல வந்து இன்டர்நெட்டை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிரந்தரம் ஆகிடுச்சு. அவங்க யார் கொடுப்பாங்க? ஆப்ரேட்டர் தான் மூலயமா தான் கொடுத்தா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் ஒன்று. அதெல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேபிள் டிவி நலிவு போயிட்டு இப்போ இன்டர்நெட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம எல்லாமே வந்து இந்த இன்டர்நெட் தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் டிவியில் நம்ம எடுத்த உடனே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம கம்மி கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னெடுத்து போக முடியும். அதெல்லாம் வந்து நம்ம ஆப்ரேட்டர் அனைவரும் வந்துட்டு ஆர்எஃப் ஃபைபர் ஆர்எஃப்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க, புதுசாக யாருமே வாங்காதீங்க. அதனால் வந்துட்டு நம்ம ஃபைபராக அனைத்து வீட்டுக்கும் அடிக்கிறது ஆரம்பிச்சிருங்க. அடுத்து இன்டர்நெட்டு தான் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகிடும் கொஞ்சம் அதி விரைவில். ஆகையால் வந்து நம்ம அனைவருமே இன்டர்நெட் எடுத்து நடத்துறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்து கனெக்ஷன் இன்டர்நெட்டு நம்ம ஏரியாவிலே போட்டாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஸ்கூல்லே இன்டர்நெட்டை கொடுத்துட்டோம். அடுத்தது ஒரு நாலஞ்சு கஸ்டமருக்கு நெட்டு வீட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதுமாரி நம்ம ஆப்ரேட்டர் அனைவரும் அடுத்த நம்ம தொழிலை காப்பாற்றுறதுக்கான பெரும் முயற்சியாக இருக்க வேண்டியது வந்து. அதனால் கட்டாயமாக இன்டர்நெட் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரப்போகுது. அதனால் இப்போவே இன்டர்நெட் எப்படி தொழில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஒரு சில நுணுக்கங்களை இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பின்னாடி நம்ம எதார்த்தம் அப்படின்னா ப்ரைவேட்டு நிறுவனம் அண்டு ஏர் ஃபைபர் அப்படிங்கிற மாரி எல்லாம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சீக்கிரமாக வந்து இந்த இன்டர்நெட் தொழிலை இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோனாக்கா நமக்கு பின்னாடி ஒரே டைமில் கொடுக்கும்போது ஈஸியாக வேலை வந்து சரியாயிடும். ஆகையால் வந்து அனைவரும் இன்டர்நெட் எடுத்து நடத்துங்க, ரொம்ப நல்லது. இன்டர்நெட்டை பற்றி அடுத்த கட்ட ஒரு நிறையா வீடியோக்கள் நிறையா கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.